பிரித்தானியாவிலிருந்து ருவாண்டாவுக்கு நாடு கடத்தப்பட்ட ஈழத்தமிழர்கள் பல்வேறு துன்புறுத்தல்களை எதிர்கொள்வதாக பிபிசி உலக சேவை தகவல் வெளியிட்டுள்ளது. பிரித்தானியாவிலிருந்து ருவாண்டாவுக்கு புகலிட கோரிக்கையாளர்களை அனுப்பும் அரசாங்கத்தின் சர்ச்சைக்குரிய உடன்படிக்கை தொடர்பில் அந்நாட்டு அரசியல் கட்சிகள் பிளவுபட்டுள்ளன. இந்நிலையில் ஒரு வருடத்துக்கு முன்பு டியாகோ கார்சியாவிலிருந்து ருவாண்டாவுக்கு பிரித்தானியாவினால் அனுப்பப்பட்ட ஈழத்தமிழர்கள் தாம் தனிமைப்படுத்தப்பட்டதாகவும் பாதுகாப்பற்றதாக உணர்வதாக தெரிவித்துள்ளனர். பிபிசி ஊடகவியலாளர்கள் மேற்கொண்ட செவ்வியின் போது தாம் எதிர்கொள்ளும் நெருக்கடிகளை அவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்திய பெருங்கடலின் டியாகோ கார்சியா தீவிலிருந்து அனுப்பப்பட்ட தமக்கு சிக்கலான மருத்துவ தேவைகள் ருவாண்டாவில் பூர்த்தி செய்யப்படவில்லை என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். அவர்கள் ஒவ்வொருவருக்கும் உணவு மற்றும் பிற அத்தியாவசிய பொருட்களுக்கு வாரத்துக்கு ஐம்பது டாலர்கள் வழங்கப்படுகின்றன. எனினும் அவர்கள் ருவாண்டாவில் தொழில் செய்ய அனுமதிக்கப்படவில்லை. தாம் நான்கு பேரும் தெருவில் துன்புறுத்தல் மற்றும் தேவையற்ற பாலியல் தொந்தரவுகளை எதிர்கொண்டதாக குறிப்பிட்டுள்ளனர். தம்மை பொறுத்தவரையில் தாம் சுய சிறையில் அடைக்கப்பட்டவர்கள் என்று அங்குள்ள தமிழர்கள் தெரிவித்துள்ளனர். வெளியே செல்ல மிகவும் பயமாக உள்ளது. இந்நிலையில் தமக்கு நிரந்தரமாக பிரித்தானியாவில் வாழ்வதற்கு வாய்ப்பு கிடைக்கும் என்று காத்திருப்பதாக அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். தவறான முடிவு முயற்சிகளுக்கு பின்னரே இந்த நான்கு ஈழத்தமிழர்களும் அவசர மருத்துவ சிகிச்சைக்காக ருவாண்டாவுக்கு மாற்றப்பட்டனர். அவர்கள் இப்போது இராணுவ மருத்துவமனையிலிருந்து வெளியேறி தலைநகர் கிகாலியின் புறநகரில் உள்ள இரண்டடுக்குமாடி குடியிருப்புகளில் பிரித்தானிய அதிகாரிகளால் பணம் செலுத்தப்படும் குடிமனையில் வாழ்கின்றனர். இலங்கையில் சித்திரவதை மற்றும் பாலியல் வன்முறைக்கு ஆளானதன் காரணமாகவே தாம் நாட்டை விட்டு வெளியேறி கனடாவுக்கு செல்ல முயற்சித்ததாகவும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இந்த புலம்பெயர்ந்த இலங்கை தமிழர்களில் மூன்று பேரில் இரண்டு இளைஞர்கள் மற்றும் ஒரு பெண் உள்ளடங்குகின்றார். நான்காம் அவர் குறித்த பெண்ணின் தந்தையாவார். தமது மகளுடன் ருவாண்டாவில் தங்கியிருக்க அவர் அனுமதிக்கப்பட்டுள்ளார். பிரித்தானியாவுக்கும் ருவாண்டாவுக்கும் ஏற்படுத்திக் கொள்ளப்பட்ட உடன்படிக்கையின் கீழ் இந்த இலங்கை தமிழர்கள் ருவாண்டாவில் தங்க அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். இலங்கையிலும் டியாகோ கார்சியாவிலும் தாம் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானதாகவும் குறித்த தமிழ் பெண் கூறியுள்ளார். ருவாண்டாவில் தமக்கு தொந்தரவுகள் இருக்கின்ற போதும் போலீசாரின் உதவிக்கு அணுகவில்லை. துஷ்பிரயோகத்தின் கடந்த கால அனுபவங்களின் அடிப்படையில் சீருடை அணிந்த சட்ட நடைமுறைப்படுத்தலை நம்பவில்லை என்று கூறியுள்ளனர். எனினும் டியாகோ கார்சியா முகாமில் இருந்ததை விட ருவாண்டாவில் தங்களின் வாழ்க்கை நிலைமை சிறப்பாக இருப்பதாகவும் கார்த்திக் மற்றும் லக்ஷானி என்ற பெயர்களை கொண்ட இந்த இலங்கை தமிழர்கள் கூறியுள்ளனர்.
இதற்கிடையில் தவறான முடிவு முயற்சியினை தொடர்ந்து டியாகோ கார்சியாவிலிருந்து விமானம் மூலம் ருவாண்டாவுக்கு அனுப்பப்பட்ட ஐந்தாவது தமிழர் இன்னும் இராணுவ மருத்துவமனையில் தங்க வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.